Hi friends, good morning. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா வத்தல் பண்ண போகிறேன். இது பச்சரிசி மாவு. இந்த கிண்ணம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன், வெறும் மிளகாத்தூள். நான் எடுத்துருக்கிற மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் காரம் எங்களுக்கு பிடிக்கும், அதனால் போட்டேன். இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் மூடி வச்சா சீக்கிரமாக கொதிக்குங்க. கொதிச்சதுக்கப்புறம் தான் போடணும். பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் வழியாக வந்து எங்களோட நெக்ஸ்ட்டு ரோடு தெரியுது பார்த்தீங்களா? இங்கெல்லாம் இன்னும் இருக்குது, ஃப்ளாட்ஸ்லாம் வைக்காமல் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லுமே சூப்பராக இருக்கும். பக்கத்தில் இந்த பெரிய காலி கிரவுண்டு இருந்துச்சு இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வருதுன்னு தெரியல. பட் ஆனால் காலி கிரவுண்டாக இருக்கிற வரைக்கும் இங்கே நல்லா இருந்துச்சு, நல்லா காற்று இருக்கும். என்ன கட்ட போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். என்ன பண்ண போகிறாங்கன்றதை நான் அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் வீடியோ எடுத்து உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா, அந்த இடத்துல திறந்து பார்த்தீங்களா பார்க்கு. இங்கே இந்த விஜிஎன் பிளாக் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பார்க் இருக்கும். இது இது ஒரு பார்க்கா, அப்புறம் இப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு சைடு பார்க் இருக்கும். இது ஒரு பார்க்கு. இங்கே ரெண்டு பார்க் ஆயிடுச்சா. இது இல்லாமல் இந்த பக்கமாக ஈஸ்ட் பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்கும். அங்கேயும் அதேமாதிரி ரெண்டு பார்க்கு இருக்கும். ஸோ சுற்றி சுற்றி பார்க்குங்களாக தான் இருக்குது. எங்கள் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சன்லைட் வந்துடும். நாங்களே நினச்சாலும் ரொம்ப நேரத்துக்கு தூங்க முடியாது. ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த பதத்துக்கு வந்தால் போதும். ஏன்னா இதை நம்ம ஆற வைக்கும் போது கட்டி ஆகிடும். ம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வத்தல் போட்டாச்சு. காயணும். அடிக்கிற வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு காஞ்சா போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், மேலே கொஞ்சம் போட்டுட்டேன். வெயில் வந்ததுனால என்ன ஆச்சு, இப்போது கீழே பால்கனி இருக்குல்ல, இங்கே மிஷின்லாம் போட்டு வச்சுக்கலாம். இந்த பால்கனிலாம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ முடிஞ்சுது, இன்றைக்கி வத்தல் வேலை முடிஞ்சுது. Okay, bye.